விடுங்க பார்க்கலாம். அவன் கிடக்குறான் வாடா. என்னடா நாய்க்குட்டிகளை சண்டை போட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்குறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? பப்பி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஷேடோ, கோயம்புத்தூரில் இருக்கிற பார்த்தீங்களா ஷேடோ, அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை வரலாறு தான் ஒரு சின்ன கிளிப்பாக வீடியோவாக எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் விளாக் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன் பப்பியோட குட்டீஸ் எல்லாம். சரி, அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு ரிப்பீட்டடாக ஒரு சின்ன சின்ன கிளிப் வீடியோ காட்டுறேன். பப்பி ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், டெடி வந்து குளிக்க வச்சு அலப்பறை பண்ணுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவிலவே சொல்லியிருப்பேன். பப்பியை பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி தான் வந்து எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி பெண் குட்டி தான் சொன்னாங்க. சரி வேறு எங்கேயும் விட வேண்டாம், நாங்களே வளர்த்திக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ பப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குட்டி போட்டுருச்சு இடையில. அந்த குட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காட்டின டெடியும் ஜாக்கும். ஒரு மூணு குட்டியை நாங்கள் தான் வச்சுருந்தோம். அப்புறம் எல்லா குட்டியும் நம்மளே வளர்த்த முடியாது, வீடு நமக்கு வந்து ரொம்ப சின்ன வீடு தான். அதனால் பார்த்தீங்கன்னா குட்டிகளையெல்லாம் வந்து கேட்டவங்களுக்கு கொடுத்துட்டோம். லாஸ்ட்டாக டெடியும் ஜாக்கும் கொஞ்ச நாள் எங்கள் கிட்ட தான் இருந்தது. நம்ம அதனால் எங்களுக்கு வந்து வளர்த்த முடியல. எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுறோம், ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, நம்மளே பார்க்கவும் முடியல. கிட்டத்தட்ட காலையில் எழுந்திரிச்சோம்னா ஒரு ஒன் ஹவர் வந்து க்ளீனிங் ஒர்க் இதுக்கே போயிடும். அப்புறம் விரும்பி தான் கேட்டாங்க வளர்த்துறோன்னு சொல்லி, அவங்களுக்கு தான் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறமா பப்பியோட பர்த் கண்ட்ரோல் பண்ணுற வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதை ஏன் நான் ரிப்பீட்டாக காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, வாயில்லாத ஜீவன்களுக்கு மருத்துவர்கள் செய்யும் உதவின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ச கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது எங்கே பண்ணுறாங்க, இதுக்காக நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் வீடியோலேயே சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருப்பேன், அந்த லாங் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். இது வந்து நாங்கள் எங்கள் ஊர் வந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில் இருக்கிற பெதப்பம்பட்டிங்கிற ஊரில் கொங்கல் நகரம், அங்கே தான் பார்த்தீங்கன்னா இங்கே மெடிக்கல் ரிசர்ச் சென்டர் இருக்குது. அங்கே தான் வந்து பப்பிக்கு நாங்கள் வந்து ஸ்டெர்லைசேஷன், அதாவது பர்த் கண்ட்ரோல் ஆப்ரேஷன் பண்ணினது. இப்போ நம்ம கொஞ்சம் பயந்துக்காமல் இருந்துக்கலாம். பப்பி வந்து கீ நம்ம கீழே போனாலே பயமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ நம்ம பர்த் கண்ட்ரோல் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் நம்ம பயம் இருக்காது. அதனால் எப்படி நம்ம லைஃப் லாங் நம்ம நம்ம கூட தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாகவும் பார்த்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக பர்த் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. இதுக்காக நாங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு பைசா கூட நாங்கள் செலவே பண்ணலை.
ஹியூமன் நமக்கு எப்படி வந்து ஒரு ஆப்ரேஷன் ப்ரொசீஜருக்காக பண்ணுவாங்களோ அதே மாதிரியே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரிசர்ச் சென்டரில் சூப்பராக எல்லா டெஸ்ட்டுமே பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்தாங்க சர்ஜரி பண்ணுறக்கு. ஒரு வழியாக சர்ஜரி பண்ணிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா பப்பி அன்னைக்கு ஈவினிங் வந்து வாமிட்டிங் எடுத்துகிட்டு சேரில் படுத்திருந்தது. அந்த வீடியோ தான் அது. அந்த வீடியோவில் காட்டாத சில விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், பப்பி வந்து மொதல் நாளே பார்த்திங்கன்னா ஸ்டிச்சஸ் எல்லாம் பிரிச்சிருச்சு. அந்த ஊண்டை வந்து அப்படியே நக்கி நக்கி நம்ம உடம்புல ஏதோ புதுசாக ஒன்று வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஊண்டை நக்கி நக்கி பார்த்திங்கன்னா மொதல் நாளே அந்த ஸ்டி ஸ்டிச்செல்லாம் பிரிச்சிருச்சு. எங்களுக்கே ரொம்ப பயமாக இருந்தது, என்னடா இப்படி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸாக போயிட்டுருக்கும் இந்த சர்ஜரிங்கிறது. மறுபடியும் நம்ம ரீ சூச்சரெல்லாம் போடணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். சரி எதுக்கும் நம்ம வந்து அவங்க வந்து இந்த பீட்டாடின் சொல்யூஷன் ஆயின்மெண்ட் இதெல்லாம் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே நான் ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த பீட்டாடின் சொல்யூஷனை நல்லா அந்த ஊண்டுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டேன். ஊண்டுக்குள்ளே நல்லா வெட் பண்ணி விட்டுட்டு ஆயின்மெண்ட் வச்சு இந்த மாதிரியே பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெண்டு டைமும் நாங்கள் பப்பிக்கு ட்ரெஸ்ஸிங் போட்டு விட்டுட்டு தான் இருந்தோம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் போட்டு போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் அடுத்து அடுத்து வர்ற வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். ஊண்டு ஆறிட்டே தான் வந்தது. திடீர்னு பார்த்தோம்னா நீர் கோர்த்துக்குச்சு நல்லா. இந்த பப்புள்ஸ் மாதிரி ஃபுல்லாக ஊண்டு ஃபுல்லாக பப்புள்ஸ் மாதிரி உப்பி வந்துருச்சு. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஓ ஏதோ உள்ளே ஏதோ நல்லா இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு போல், பஸ் கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி நான் பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டெரைல் நீடில் வச்சு லேசாக பஞ்ச் பண்ணி விட்டேன். ஆனால் தண்ணி மாதிரி எதுவுமே வரல. நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுனால கொஞ்சம் அந்த வூண்டு நமக்கு கொஞ்சம் தெரியும், அதனால் பண்ணி விட்டேன். இங்கே வந்து அப்படியே வந்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம ஷேடோ ஷேடோ பார்த்திங்கன்னா அவனும் அவனுக்கும் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணியாச்சு. மே அவன் வந்து ஃபீமேல் வந்து மேல் சர்ஜரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டாயிட்டான். அதனால் நம்ம வந்து இந்த யூடியூபர் ஒருத்தவங்க இருக்காங்க, ஹேமாஸ் சாரி இந்த பிருத்திவி தி கோல்டன் பெட்டுன்னு சேனல் வச்சுருக்குறாங்க. அவங்க வந்து அடிக்கடி ஷேடோவை பற்றி சொல்லுவாங்க. ஷேடோக்கு வந்து இயர் இன்ஃபெக்ஷன் இருக்குது, காதில் ப்ரொலாங்காக இருக்குது. அது வந்து காயவே மாட்டேங்குது அவனுக்கு. நானும் ரெண்டு மூணு தடவை ஊருக்கு போகும்போதெல்லாம் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க, இந்த புண்ணு காயவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது கட்டில் மேலே உட்காந்தா ஷேடோ ஏறி பா ஏறி படுக்க போவான். அவனால் அந்த உடம்பை தூக்கிட்டு ஏற முடியாது. முக்கால்வாசி உடம்ப கொண்டு போய் பெட்டில் போட்டுட்டு அப்படியே நின்றுக்குவான். அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு. என் பையன் வந்து ஓடி போய் ஏறி காட்டினான், அவனை ஓடி போய் அங்கே பாருங்கள் ஏற முடியல, அவ்வளோதான். அதோடவே ஸ்டாப் ஆயிடுவான். இதெல்லாம் நான் வந்து ஒரு கோயம்புத்தூரில் ஒரு விளாக் வீடியோ ஷேர் பண்ணும்போது இந்த வீடியோலாம் காட்டியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒன்லி ஃபார் டாக்ஸ் வீடியோ, அதனால் நான் எங்கள் ரெண்டு பெட்ஸோட வீடியோவை அப்படியே மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த சேனலில் வந்து பிருத்திவி தி கோல்டன் பெட் சேனலில் ஹேமா சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஷேடோக்கு தைராய்டு இருக்கும் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆல்ரெ தைராய்டு டெஸ்டெல்லாம் இதுவரையிலும் இன்னும் எடுக்கலை ஷேடோக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவனுக்கு வந்து வீட்லேயே தான் வந்து சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் வந்து வீட்லேயே தான் பண்ணி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதனால் வந்து ப்ராப்பராக எந்த டெஸ்ட்டும் எடுக்கலை. டெஸ்ட்டு எடுக்கலாங்கிற அபிப்பிராயம் இருந்தாலும் இவனை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போக முடிய மாட்டேங்குது. அங்கே போனால் பய போக மாட்டேங்கிறான். வெளியில் எங்கேயுமே விடுறது இல்லையா, அதனால் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. இப்போ இயர் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து நமக்கு அதே சிஸ்டர் தான், ஹேமா சிஸ்டர் தான் வந்து சில பல டிப்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக ஒரு சொல்யூஷன் இருக்குது, அதை வாங்கி இயரை க்ளீன் பண்ணிவிட்டு ஆன்டிபயாட்டிக் அண்ட் இயர் ட்ராப்ஸ் விடுங்க, க்ளீன் ஆயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஷேடோவுக்கு அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணி இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் கோயம்புத்தூர் போனேன்னா இயர் க்ளீன் ஆயிருச்சாங்கிறத நான் வீடியோ எடுத்து அடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அப்படியே பொள்ளாச்சி வந்திங்கன்னா நம்மளோட பப்பி ஒன் மந்த் ஆயிருச்சா சர்ஜரி பண்ணி, சரி குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு தான் குளிக்க வச்சிட்ருக்குறோம். குளிக்க வைக்கிறதுக்கு எப்போவுமே பப்பி வந்து ரகளையே இருக்காது. முகத்துக்கு தண்ணி வந்து ரொம்ப படக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி குளிக்கும்போது பெல்ட்டு போடணும், கட்டி வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. பேசாமல் நின்றுக்குவா, அழகாக குளிச்சுக்குவா. எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது பப்பியை பொறுத்தவரையிலும். பப்பி மாதிரி ஒரு பத்து டாக்ஸ் இருந்தாலும் வளர்த்தலாம். அதை வந்து நம்ம அந்த வயசு வரையில் வளர்த்தி கொண்டு வரணும், அது மட்டும்தான் பிரச்சனை. ஆனால் பப்பி போட்ட ரெண்டு குட்டி இருக்குது பாருங்க, அந்த டெடியும் ஜாகும் அராத்துனாலும் அராத்து, அப்படி ஒரு அராத்து. பக்கத்து வீட்லையெல்லாம் போய் சண்டை இழுத்துட்டு வ சண்டைக்கு போக வச்சுருவாங்க. அவ்வளோ குறும்பு பண்ணுவாங்க ரெண்டு பேரும். சரி குழந்தைங்க எப்படி ஒரு வயசு ரெண்டு வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போகிற வரையில் எவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கிறதுங்க. நம்ம என்ன செய்ய வேணாம்னு சொல்கிறோமோ ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு அதே வேலையவே செய்யும். பயங்கரமான குறும்பு பார்த்துக்கோங்க. எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது டெடியையும் ஜாக்கையும். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மணி ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் குளிச்சாச்சு. இப்போ ஊண்டு காட்டுறேன் பாருங்கள். என் பொண்ணு கூட சத்தம் போட்டா, ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு. இல்லை, நம்ம வந்து அந்த வீடியோவில் காட்டலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் காட்டிகிட்ருக்கிறேன். பப்பி நினைக்கும், அடி பாவிகளா என்னை குளிக்க வைக்கிறது ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு ஒன்று விடாமல் வீடியோ எடுத்து போடுறீங்களே அப்படின்னு மைண்டு வாய்ஸ் நினைக்குதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே எங்கள் தென்னை மரத்துலேருந்து ஒரு மட்டை விழுகுங்க. அடிக்கடி பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து மட்டை விழுகும். அந்த மட்டையை பார்த்தா பப்பிக்கு எப்படி இருக்கும்னே தெரியாது. அது வந்து அந்த விழுகிற தென்னை மட்டையினால் எங்களுக்கு ஏதாவது ஆபத்தோ அப்படின்னு நினச்சிட்டு பயங்கரமாக ரகளை பண்ண ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அது வந்து ஒன்றும் இல்லை, இங்கே வந்து நம்மளை யாரையும் எதுவுமே செய்யாது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மட்டைக்கு உயிரோடு விடும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வாயிலேயே அந்த தேங்காயெல்லாம் கடிச்சு எடுத்துரும். இப்போ இங்கே வந்து அதான் நடந்துகிட்டு இருந்தது. அந்த மட்டை கீழே விழுந்தனமே அங்கே பாருங்க, எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் போய் தொட்டால் தொடவே விடாது. வேண்டாம், அது ஏதாச்சும் பண்ணிடும் உங்களைய, தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் இருக்கும் பப்பியோடது. நல்ல காற்று காலம், நல்ல மழை காலம். அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அங்கங்கே பொருட்கள் அப்படியே இறஞ்சி கிடக்குது. எங்கள் சித்தி வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து எங்களுக்கு பப்பியை கொண்டு வந்து கொடுத்தவங்க. என்ன நினைக்கும்னே தெரியாது. எங்கள் சித்தி வந்ததுன்னா ஒரு அதோட குறும்பு அல்டிமேட்டாக இருக்கும். ஐயோ நீ தானே என்னை கொண்டு வந்து இங்கே கொடுத்த, உனக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்குது. அப்படி அழுகும், வான்னு சொல்லும். என்னை வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க, வா வந்து பாரு அப்படிங்கும். சேரை காட்டும், சேரில் உட்காருங்கன்னு சொல்லும். இப்போ வந்து ரொம்ப நேரம் எங்கள் சித்திக்கிட்ட போய் கொஞ்சி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி குடிக்கிறா. இப்போ பாருங்கள், குளிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து ஊண்டு இப்படி தாங்க இருக்குது. நான் சொன்னேன்ல, முதலே சொன்னேன்ல, பபிள்ஸ் மாதிரி உப்பி இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்குது. அடுத்த லாஸ்ட் வீடியோவில் ஊண்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே அப்படியே கோயம்புத்தூருக்கு வந்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டாவது தடவையாக போயிருந்தேன் ஊருக்கு. அப்போ தான் நான் ஒரு லைவ் வீடியோ, காது பார்த்தீங்களா, அந்த ஓரமாக பாருங்கள், என் பொண்ணு கை வச்சுருக்கிற அந்த இடத்துக்கிட்ட காது பாருங்கள், இயர் இன்ஃபெக்ஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து சேடோவோட மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அந்த அன்னைக்கு நான் லைவ் வீடியோவில் வந்து ஹேமா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வாய்க்கு வந்து ஏதாவது இப்போ கவர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி விடுங்கன்னு. அதுக்காக தான் கூடையை போட்டுக்கவே மாட்டேங்கிறான். கூடையை பக்கத்தில் கொண்டு போனாலே பயங்கரமாக ரகளை பண்ணிகிட்ருக்கிறான் பாருங்க. கூடையை போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க, போட மாட்டேங்கிறான். இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க வளர்த்துறாங்க, ரொம்ப செல்லமாக வளர்த்துறதுனால அவங்க சொன்ன பேச்சை கேட்குறதில்ல. ஒருவேளை இதை வந்து வேறு எதாவது செஞ்சால் செஞ்சு விட்டுக்குவானா அப்படின்னு, சரி செய்ய விடுவானான்னு தெரியல. எங்களுக்குமே வந்து தொட்டால் கடிச்சிடுவான்னு சொன்னாங்களா, அதனால் கொஞ்சம் பயம்தான். இல்லைன்னா எதாவது ஒன்று பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பல நாள் கழித்து ஒரு ஒன்றரை மாதம் கழித்து குளிக்க வச்சு அந்த பபிள்ஸ் மாதிரி இருந்ததெல்லாம் நல்லா அமுந்து ஊண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஹீல் ஆயிருச்சு. இந்த வீடியோ எடுத்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டாக ரெண்டு எட்ஜ் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஊண்டு கூட நல்லா ஹீல் ஆயிருச்சு பப்பிக்கு. இப்போ வந்து மேடம் கரெக்டாகிட்டாங்க, ஊண்டெல்லாம் ஹீல் ஆகி நல்லா ஜம்முன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து எங்கள் பழைய பப்பி குட்டி போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. காதில் புண்ணு, கால் உடம்பு பூரா புண்ணு மாதிரி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுருச்சு. அதெல்லாம் நான் வீடியோவை நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காதில் புண்ணு வந்தப்போல்லாம் பரவாயில்ல, ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டோம் பப்பிக்கு. இப்போ வந்து மறுபடியும் புண்ணெல்லாம் சரியானதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறோம். சும்மா குளிக்க வைப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. கரெக்டாக பதினஞ்சு பத்து நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் குளிக்க வைப்போம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன், நாய்க்குட்டிகளை வந்து அதிகமாக குளிக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நல்லா புண்ணெல்லாம் ஆறிடுச்சு, க்ளீன் ஆயிருச்சு. பப்பியை வந்து இப்போ மறுபடியும் குளிக்க வச்சது அந்த பபிள்ஸ் மாதிரி இருந்தது பார்த்தீங்களா, அந்த புண்ணெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ ரீசெண்டாக தான் இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் குளிக்க வைக்கிறோம். அந்த மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, பப்பி வந்து இப்போ வூண்டெல்லாம் ஹீல் ஆயிருச்சு, நல்லாவே ரெக்கவர் ஆகி நல்லாவே இருக்குது. ஷேடோக்கு மட்டும் இயர் இன்ஃபெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, அது என்ன மருந்து ஊற்றி க்ளீன் பண்ணினாங்க, இயர் இன்ஃபெக்ஷன் எல்லாம் சரியாயிருச்சா அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படி சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.